James Kershaw Best ஆயிரத்து எண்ணூற்று பதினொன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி இங்கிலாந்தில் பிறந்தார். அவர் ஆயிரத்து எண்ணூற்று நாற்பத்தி இரண்டில் Society for the Propagation of the Gospel மூலம் மிஷனரியாக இந்தியா வந்தார். மதுரையில் இரண்டு ஆண்டுகள் பணிபுரிந்த அவர் ஆயிரத்து எண்ணூற்று நாற்பத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி மூன்றாம் தேதி கிறிஸ்டியாநகரம் வந்து தனது மிஷனரி பணியை தொடங்கினார். ஜேம்ஸ் அவர்கள் தற்போதைய கிறிஸ்டியாநகரத்தின் பெருமைக்கும் புகழுக்கும் அடித்தளமிட்டவர் என்றால் அது மிகையாகாது. அவரது சேவை ஒரே நாளில் வளர்ந்ததல்ல. உள்ளூர் மக்களின் பல எதிர்ப்புகள், அநேக துரோகம், நோய்கள் மற்றும் அவரது குடும்பத்தில் மரணம் ஆகியவற்றின் மத்தியில் அவர் தனது மிஷனரி பணியை செய்தார். இவை அனைத்தும் மிஷனரி பணிகளுக்கு தடையாக இருக்க அவர் ஒருபோதும் இடம் கொடுக்கவில்லை. ஜேம்ஸ் கெர்ஷா பெஸ்டின் மனைவியான மேரி ஆன் பெஸ்ட் தனது கணவருடன் சேர்ந்து மக்களுக்கு பிரசங்கிக்கவும் சேவை செய்யவும் செய்தார். அவர் தனது கணவருடன் மிஷனரி சேவையை முழு மனதுடன் மேற்கொண்டார். தற்போதைய மிஷன் பங்களா, பள்ளி மற்றும் தேவாலயத்தை கட்டுவதற்காக நிலத்தை ஜேம்ஸ் கெர்ஷா பெஸ்ட் வாங்கினார். ஆயிரத்து எண்ணூற்று நாற்பத்தி நான்காம் ஆண்டு உடன்குடியில் ஆண்களுக்கான பள்ளியை தொடங்கினார். ஜேம்ஸ் கெர்ஷா பெஸ்ட் உடன்குடியில் இயேசு கிறிஸ்துவின் பெயரை மகிமைப்படுத்தும் வகையில் மிக அழகான தேவாலயம் கட்ட நிலம் வாங்கினார். ஆயிரத்து எண்ணூற்று நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் பதினேழாம் தேதி அப்போதைய மதராசப்பட்டினத்தின் பிஷப் ஜார்ஜ் ஸ்பென்சர் உடன்குடியில் தற்போது உள்ள புனித மார்க் தேவாலயம் கட்ட அடிக்கல் நாட்டினார். ஜேம்ஸ் கெர்ஷா பெஸ்ட் தேவாலயத்தின் கட்டுமானப் பணிகளை ஆயிரத்து எண்ணூற்று நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு முடித்தார். இந்த தேவாலயத்தின் கோபுரத்தின் உயரம் முப்பத்தி ஒன்பது அடி கொண்டது. ஆயிரத்து எண்ணூற்று நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி டாக்டர் எட்வர்ட் சார்ஜென்ட் அவர்கள் தேவாலய பிரதிஷ்டை சேவையை நடத்தினார். மேலும் சிறப்பு செய்தியை ராபர்ட் கால்டுவெல் வழங்கினார். முதல் ஆராதனையில் மிஷனரிகளும் அநேக கிறிஸ்தவ மக்களும் கலந்து கொண்டனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் தேவாலயத்தின் நூற்றி ஐம்பதாவது ஆண்டு விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. ஜேம்ஸ் கெர்ஷா பெஸ்ட் மற்றும் அவரது மனைவிக்கு உடன் குடிமக்களுடன் பிரச்சனைகள் இருந்தது மட்டுமல்லாமல் குடும்பத்திலும் சிரமங்கள் இருந்தன. திருமதி ஜேம்ஸ் பெஸ்ட் கர்ப்பமாக இருந்தபோது அவர்களது மகிழ்ச்சி மிகுதியாக இருந்தது. ஆனால் அவர்களின் மகிழ்ச்சி நீண்ட காலம் நீடிக்கவில்லை. ஏனென்றால் ஆயிரத்து எண்ணூற்று நாற்பத்தி ஏழு செப்டம்பர் இருபத்தி எட்டு அன்று பெண் குழந்தை பிறந்தவுடனேயே இறந்தது. அடுத்த வருடம் இருவருக்கும் இன்னொரு பெண் குழந்தை பிறந்தது. இளம் வயதிலேயே பல நோய்களால் அவதிப்பட்ட அந்த குழந்தையின் பெயர் கேத்தரின் மரியா. அந்த நாட்களில் மருத்துவ வசதிகள் இல்லாததால் இந்த குழந்தையும் ஆயிரத்து எண்ணூற்று நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அக்டோபர் முப்பதாம் தேதி இறந்தது. இந்த வலியிலிருந்து வெளியே வர முடியாமல் தம்பதிகள் உடைந்து போனார்கள். சில ஆண்டுகளுக்கு பிறகு அவர்களுக்கு மூன்றாவது குழந்தையான ஆர்தர் பர்தினாக பிறந்தார்.
அவர் ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்து மூன்றாம் ஆண்டு ஒன்பது மாதங்களுக்கு பிறகு இறந்தார். தனது மூன்று குழந்தைகள் இறந்த பிறகும் அவர் தனது நம்பிக்கையை கைவிடவில்லை. எப்பொழுதும் சிரித்த முகத்துடன் தனது மிஷனரி பணியை தொடர்ந்தார். உடன்குடிக்கு அவர்களின் மிகப்பெரிய பங்களிப்பு கிறிஸ்டியா நகரில் செயின்ட் மார்க் தேவாலயத்தை நிறுவியது மட்டுமல்லாமல் தற்போது உள்ள ஆண்கள் மற்றும் பெண்கள் பள்ளியின் அடித்தளத்திற்கு அதிக முயற்சி எடுத்தார். ஜேம்ஸ் பெஸ்ட் மற்றும் அவரது மனைவி மேரி ஆன் பெஸ்ட் ஆகியோர் தங்கள் வாழ்க்கையில் பல சோகமான நிகழ்வுகளை சந்தித்த போதிலும் அவர்களது சேவை மற்றும் மிஷனரி பணியை தொடர்ந்தனர். பின்னர் ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்து ஆறில் அவர்கள் தங்கள் சொந்த நாட்டிற்கு திரும்பினர். அங்கு அவர்கள் இறுதி மூச்சு வரை மிஷனரி பணியை மேற்கொண்டனர். ஜேம்ஸ் பெஸ்ட் ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஏப்ரல் ஐந்தாம் தேதி மகிமைக்கு உயர்த்தப்பட்டார்.